சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தீராத வேதனையில் வாடிக்கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ அன்றாட என்னிடம் கேட்டு மன்றாடி கொண்டிருக்கும் உன் துணையின் வாழ்க்கை உன்னோடு அமைய வேண்டும் என்று நீ என்னிடம் வேண்டிக் கொண்டிருப்பதும் எனக்கு தெரியும் குழந்தையே. ஆனால் நீ ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். எந்த ஒரு காரியம் தடைப்பட்டாலும் அது தாமதமானாலும் அதில் ஏதோ ஒரு கருத்து உள்ளது என்பதை நீ புரிந்து கொள். நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று உன் மனதை நீ தெளிவுபடுத்து. உன் சாயப்பா அனைத்தும் அறிந்தவன் என்று நீ அறிவாய் அல்லவா? நீ என்னிடம் சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் கூட உன் சாயப்பா உனக்கு நான் செய்ததும் நீ அறிவாய். இதை மட்டும் நான் ஏன் தாமதம் படுத்துகிறேன் என்று நீ புரிந்து கொள்ள மாட்டாயா குழந்தையே? நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்தாயோ அன்றிலிருந்து ஒரு தகப்பனாகத்தான் குழந்தைகளுக்கு செய்யும் கடமைகளை சரிவர செய்வது போல் உன் சாயப்பா என் குழந்தைக்கு செய்து வருகிறேன். குழந்தையே, ஒரு தகப்பன்தான் குழந்தைக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் செய்வான். அப்படி இருக்க உன் சாயப்பாவிடம் மட்டும் ஏன் அடம் பிடித்து கேட்கிறாய்? எதை எப்பொழுது உனக்கு கொடுத்தால் அது சரியாக இருக்கும் என்று உனக்கு தெரியாதா? எது எந்த நேரத்தில் உனக்கு கொடுத்தால் உனக்கு நிரந்தரமாகும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பது உன் சாயப்பாவிற்கு தெரியாதா? ஏன் கண்ணே நீ அவசரப்படுகிறாய்? உன் மனதில் அவசரம் வேண்டாம். அவசரப்பட்டு உன் வாழ்க்கையை தொலைத்தது போதும். இனியாவது உன் மனதில் பொறுமையை வை. உன் சாயப்பா சொல்வதை காதில் வாங்கிக்கொள். ஏனென்றால் உன் துணை உன்னை விட்டு பிரிந்து எத்தனை காலம் ஆகிவிட்டது. இப்பொழுது அவர் என்ன மனநிலையில் இருக்கிறார் என்பதை நீ அறிவாயா? என் தங்கமே, அதை நான் அறிவேன். அவர் மனம் இப்பொழுது எப்படி இருக்கிறது, அவர் என்ன நினைக்கிறார், இந்த நிமிடம் அவர் என்ன செய்கிறார் என்பது உன் சாயப்பாவிற்கு தெரியும். அப்படி இருக்க நான் எப்படி உன்னை தனிமையில் தத்தளிக்க விடுவேன்? இன்று முதல் உன் துணையையும் நான் கண்காணித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். ஏனென்றால் அதுதான் உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையை சிறப்படைய செய்ய உன் சாயப்பா என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
இப்பொழுது கூட உன் துணையை நான் சந்தித்து விட்டு தான் வருகிறேன். அவர் மனம் இப்பொழுது சில தடுமாற்றங்களிலாலும் வேண்டாத சில எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை நான் இப்பொழுது பார்த்து கொண்டு தான் வருகிறேன். அதை பார்த்து நான் சும்மாவா இருப்பேன்? என் குழந்தையின் வாழ்க்கையை நான் சீரமைக்க மாட்டேனா? நான் இருக்கிறேன் உன்னோடு, எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். அவரின் வேண்டாத எண்ணங்களை அடியோடு அழிக்கப் போகிறேன். உன் சாயப்பா இருக்கையில் நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய மனிதர்களையும் உன் துணையிடம் நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். பத்திரமாக உன்னிடம் நான் சேர்ப்பேன். தைரியமாக உன் சாய்பாபாவின் வார்த்தை கேட்டு தைரியமாக இரு. உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் இனி சந்தோஷமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.